கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேமுண்டாதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்க நாளில் கூட கர்த்தருடைய பந்தியை குறித்து நாம் தொடர்ச்சியாக சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு சில சபைகளிலே பார்க்க போனால் ஊழியர் மாத்திரமே, ஊழியருடைய பிள்ளைகள் மாத்திரமே பந்தியை பங்கிட வேண்டும். அந்த பந்தியினுடைய பாத்திரத்தை ஊழியர் மட்டுமே தொடலாம். மற்ற விசுவாசிகள், அதாவது பந்தி முடிந்த பிறகு கூட அந்த பாத்திரத்தை மீந்திருக்கிற அந்த அப்ப ரசத்தை விசுவாசிகள் அருந்தக்கூடாது, தொடக்கூடாது. ஊழியர் மட்டும் தொடலாம். ஊழியருடைய பிள்ளை, அதாவது அவர் ஒரு ஊழியராக இருந்தால் அவர் மட்டுமே தொடலாம் அந்த பாத்திரத்தை, வேற யாரும் அதை தொடக்கூடாது. அப்படி என்று ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமான கடைபிடித்தலை பல சபைகளிலே பார்க்க முடிகிறது. ஊழியர்கள் இந்த அப்பரச அந்த பாத்திரத்தை வைத்து பல விசுவாசிகளை மிரட்டுகிறதையும் பயமுறுத்துகிறதையும் பார்க்க முடிகிறது. ஆனால் இன்றைக்கு அதாவது கத்தோலிக்க திருச்சபைகளில அப்பத்தையும் ரசத்தையும் எப்படியாக, அதாவது வந்து அவர்கள் ஒரு சிஸ்டத்தை வைத்து ஃபாலோ பண்றாங்களோ அந்த சிஸ்டம் மாதிரியே இன்றைக்கு பல போதகர்கள் திருச்சபைக்குள்ள தவறான ஒரு முன்னடத்தைகள், அதாவது முன் உதாரணத்தை கொண்டு வந்து விட்டார்கள். நான் வேகமாக ஒரு பத்து காரியத்தை இன்றைக்கு வசன வெளிச்சத்தில் நாம் பார்க்க போகின்றோம். அதாவது கர்த்தருடைய பந்தி வசன ஒழுக்கத்தோடு ஆசரிக்க வேண்டியது அவசியம். உணர்ந்து பார்க்க வேண்டியது, அறிந்து கொள்ள வேண்டியது, புரிந்து கொள்ள வேண்டியது, ஒப்பு கொடுக்க வேண்டியது, திருந்த வேண்டியது, கவனத்துடன் அதை நாம் கடைபிடிக்க வேண்டியது என்று பைபிள் தெளிவாக சொல்கிறது. அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த அப்பத்தை அபாத்திரமாக யாருமே புசிக்க கூடாது என்று பைபிள் சொல்லுகிறது. விசுவாசியாக இருந்தாலும் சரி, ஊழியருடைய பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஊழியராக இருந்தாலும் சரி, யாரும் அபாத்திரமா புசிக்க கூடாது. சோதித்து பார்க்கணும், அறிந்து பார்க்கணும், உணர்ந்து பார்க்கணும். திரும்ப திரும்ப அறிக்கை செய்வதல்ல. பாவத்தை விட்டு விட்டு மனம் திரும்பி பாவ மன்னிப்பை உண்மையாக பெற்றுக்கொண்டு ஒப்பு கொடுத்து அந்த அப்பத்திலையும் ரசத்திலையும் பங்கு கொள்ள வேண்டும் என்று பைபிள் தெளிவாக சொல்கிறது. அப்படி ஒரு வேளை அபாத்திரமாக பங்கு கொள்கிறவர்களுக்கு சிக்ஷைகள் இந்த உலகத்திலே நடக்கும் அப்படி என்று பைபிள் தெளிவாக சொல்கிறது. ஒன்று கொஞ்சம் பதினோராம் வரைக்கும் இருபத்தி எட்டுலேருந்து முப்பது வரை வாசித்து பார்த்தா இது எல்லாருக்கும் நமக்கு தெரியும். அப்ப அபாத்திரமா புசிக்கூடாது. ரெண்டாவது காரியம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு கத்தோலிக்க திருச்சபைகள் போல பலர் அந்த அப்பத்தையும் ரசத்தையும் தேவனுடைய உண்மையாக உயிருள்ள ஒரு உடலாகவும் ரசத்தை உண்மையாக தேவனுடைய ஒரு இரத்தமாகவும் கருதினபடியால் தான் இன்றைக்கு அதை யாரும் போய் விசுவாசிகள் மீந்த பிறகு தொடக்கூடாது, மீந்த பிறகு அதை விசுவாசிகள் யாரும் குடிக்கக்கூடாது, ஊழியர் மட்டும் குடிக்கலாம், ஊழியர் பிள்ளைங்களுக்கு மட்டும் குடிக்கலாம், அவங்களுடைய மனைவி குடிக்கலாம், வேற யாரும் அந்த மீந்து போன துணிக்கைகளையோ இல்லை ரசத்தையோ குடிக்கக்கூடாது அப்படி என்று ஒரு ஃபார்முலாவை வைத்து மக்களை மிரட்டுகிறதை பார்க்கிறோம். ஆனால் பிரியமானவர்களே, பைபிள் தெளிவாக சொல்லுகிறது, இது ஒரு அடையாள சின்னம், தேவனை நினைவு கூறுகின்ற ஒரு சின்னம், தேவனுடைய வாழ்க்கையை மரணத்தை நினைவு கூறுகின்ற சின்னம், நாம சோதித்து பார்க்க வேண்டிய ஒரு சின்னம், அதாவது அடையாளம். பாவ மன்னிப்பு, சோதித்து பார்த்து பாவத்தை விட்டு இப்படிப்பட்ட அடையாளங்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு அப்பரசம், ஐக்கியத்துக்காக கொடுக்கப்பட்ட ஒரு அப்பரசம். ஆனால் கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னு சொன்னா, அது கிறிஸ்துவினுடைய உண்மையான ஒரு உடலாக, ரத்தம் உண்மையாக ஒரு ரத்தமாக மாறுகின்ற மாதிரி இன்றைக்கு அதை என்ன செஞ்சிட்டாங்கன்னா சில திருச்சபைகளிலும் சரி கத்தோலிக்கலும் சரி கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் மத்தேயு இருபத்தாறு இருபத்தொம்போது நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, இந்த ரசத்தை, இந்த திராட்சைப்பழ ரசத்தை நான் இப்போ சாப்பிட முடியாது, சாப்பிட மாட்டேன். அதாவது சா அதாவது பந்தி முடிஞ்ச பிறகு சொல்றாரு, இதை உங்களோடு கூட பிதாவுடைய ராஜ்யத்தில் நான் பானம் பண்ணும் நாள் வரைக்கும், அந்த நாள் வரைக்கும் இதை நான் பானம் பண்ணுவதில்லை அப்படின்னு சொல்றார். அப்ப இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்ப மூன்றாவது காரியம், இது ஒரு அடையாள சின்னங்களாக நமக்கு கொடுக்கப்பட்டது. இதை கர்த்தர் ஆசீர்வதித்தார், நாம் ஆசீர்வதிக்க முடியாது. ஆனால் இன்றைக்கு பல ஊழியர்கள் அந்த அப்பத்தை ரசத்தையும் ஆசீர்வதிக்கிறாங்க. ஸ்தோத்திரம் பண்ணலாம், அடையாளமாக பிட்டு கொடுக்கலாம், அடையாளமாக அருந்தலாம், ஆனால் அதை நாம் ஆசீர்வதிக்க முடியாது. கர்த்தர் தான் அதை ஆசீர்வதித்து நமக்கு கொடுத்தார். ஆனால் இன்று தவறாக இன்றைக்கு அதை ஆசீர்வதிக்கிறாங்க. ஆண்டவருடைய உடல் அது மாறணும் அப்படின்னு ஆசீர்வதிக்கிறாங்க, ஆண்டவர் ரத்தமா மாறணும்னு ஆசீர்வதிக்கிறாங்க. இது தவறான காரியம் என்று பைபிள் தெளிவாக சொல்லுகிறது. நான்காவது காரியத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த அப்பத்தையும் இந்த பானத்தையும் திராட்சை ரசத்தையும் ஒரே அப்பமாகவும் அது ஒரே ரசமாகவும், ஆனால் இன்றைக்கு நோய் தொற்று காரணமாக, கொரோனாவின் காரணமாக அது வெவ்வேறு வடிவங்களில் போய்விட்டது. ஆனால் அதனுடைய நோக்கம் என்ன என்பதை நாம் இன்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அப்பம் பிற்கின்ற ஒரு நோக்கம். ஐந்தாவது காரியம், கர்த்தருடைய பந்திக்கு யார் தகுதி உடையவர்கள், கர்த்தருடைய பந்தியை யார் பங்கிடுவது அப்படி என்ற காரியத்தை பார்க்க போனால், பிரியமானவர்களே, ரட்சிக்கப்பட்டவர்களாக, மனம் திரும்பியவர்களாக, மீட்கப்பட்டவர்களாக, விசுவாசியாக, தேவனுடைய பிள்ளையாக அதை எல்லா தேவ பிள்ளைகளும் ஒன்று கூடும்போது இதுல தகுதியோடு நாம் பங்கு கொள்ளலாம். ஆனால் தேவனுடைய பிள்ளையாக, மீட்கப்பட்ட ரட்சிக்கப்பட்ட பிள்ளையாக இருக்க வேண்டியது அவசியம் என்று பைபிள் சொல்லுகிறது. சரி, நான் வேகமாக முடிக்கிறேன் இன்னும் ஐந்து காரியங்களை. ஆறாவது காரியம், பந்திக்கு நாம கூடி வரும்பொழுதோ சபைக்கு கூடி வரும்பொழுதோ ஏதாவது நேரம் இருக்கிறதா என்றால் இல்லை. ஏதாவது ஒரு மாதம் என்று இருக்கிறதா என்றால் இல்லை. ஏதாவது ஒரு நாள் என்று ஸ்பெஷலா இருக்கிறதா என்றால் இல்லை. பைபிள் அப்படி கொடுக்கப்படவில்லை.
அதாவது வாரந்தோறும் அவர்கள் கூடினார்கள், தினமும் கூடினார்கள் என்று சொல்லுகிறது. அந்தந்த நாட்டுக்கு ஏற்றபடி, அந்தந்த நாட்டு விசுவாசிகளுடைய கூடுகைக்கு ஏற்றபடி நாளை மாற்றிக்கொள்ளுகிறார்கள், நேரத்தை மாற்றிக்கொள்ளுகிறார்கள். ஆனால் பைபிளில் நேரமும் நாளும் அதற்கு முக்கியமாக இல்லை. புரிஞ்சு கொள்ள வேண்டும் சத்தியத்தை. அப்ப ராபோஜனம் என்று சொன்னபடி அன்று அது ராபோஜனமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இரவிலே செய்தபடியால் ராபோஜனம் என்று சொல்லுகிறார். ஆனால் இன்று அது பகல் போஜனமாக இருக்கலாம், மதியம் போஜனமாக இருக்கலாம், மாலை போஜனமாக இருக்கலாம், இரவு போஜனமாக இருக்கலாம். நேரமும் அதற்கு நாளும் ஸ்பெஷலே கிடையாது. ஆனால் இன்றைக்கு அதை ஒரு ஸ்பெஷலாக மாற்றிவிட்டார்கள் இன்றைய திருச்சபைகள். புரிந்து கொள்ளணும் சத்தியத்தை. ஏழாவது காரியத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, அந்த தொடக்க கால விசுவாசிகள் வாரந்தோறும் சபை கூடுகையில இதனை கடைபிடித்தார்கள், ஆசரித்தார்கள். அப்போஸ்தலர் இருபது ஏழுல பார்க்கலாம், ஒன்று கொரிந்தியர் பதினாறு ஒண்ணுல பார்க்கலாம். ஒருவேளை அதை நாம ஃபாலோ பண்ணுறதுல தப்பு இல்லை, ஞாயிற்றுக்கிழமை கூடும்போது. ஆனால் பிரியமானவர்களே, அது கட்டளையும் அல்ல, உபதேசமும் அல்ல. ஆனால் இன்றைக்கு பல திருச்சபையார் அதை கட்டளையாக உபதேசமாக சொல்லுகிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான். அரபு தேசத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சரி, பிரான்ஸ்லேயும் மற்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சரி, சனிக்கிழமைகளில், வெள்ளிக்கிழமைகளில், சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில் கூட நடக்குது. அப்போ இந்த பந்திக்கு ஸ்பெஷல் நாள் என்று கிடையாது. அதை உபதேசமாக கட்டளைமா ஞாயிற்றுக்கிழமை செய்வதனால தப்பு இல்லை, சிறந்த காரியம்தான் அது. அப்போஸ்தலர் இருபது பிரகாரம் ஏழாவது வசனம் பிரகாரம். ஆனால் பிரியமானவர்களே, புரிந்து கொள்ள வேண்டும், திருச்சபையில இது செய்யப்படுகின்ற காரணம் என்ன, அதனுடைய நோக்கம் என்ன? இன்றைக்கு பல திருச்சபைகளில் மாதத்துக்கு ஒரு முறை என்று கொண்டு வந்து விட்டார்கள். சில திருச்சபைகளில் மாசத்துக்கு ரெண்டு முறை கொண்டு வந்து விட்டார்கள். சில திருச்சபைகளில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை என்று கொண்டு வந்து விட்டார்கள். திருச்சபை சில திருச்சபைகளில் கூடும் பொழுதெல்லாம் அப்பம் ரசத்தை பார்க்கிறோம். சில திருச்சபைகளில் வாரந்தோறும் பார்க்கிறோம். இதை குறித்து திருச்சபைகளில் சபைக்கு சபைக்கு சண்டை, விவாதம். ஆனால் மெயின் அந்த கருத்தை நாம இன்றைக்கு நாம என்ன செஞ்சிட்டோம், விட்டுட்டோம். எட்டாவது காரியம் பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட சபை தலைவர், அதாவது ஒரு திருச்சபையினுடைய இண்டிபெண்டன்ட் சபையோ, ஸ்தாபன சபையோ, இல்லை பாரம்பரிய சபையோ, இல்லை எந்த டினாமினேஷன் சபையாக இருந்தாலும் சரி, அந்த பாஸ்டர் மட்டுமே, அந்த ஊழியர் மட்டுமே, ஊழியருடைய பிள்ளை மட்டுமே, உதவிக்காரர்கள் மட்டுமே அந்த அப்பரச ரசத்தை பங்குன்னா அவங்க மட்டுமே அதை என்ன செய்யணும், ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு கொடுக்கணும். அதை வாங்கி மற்றவர்கள் போய் விசுவாசிகளுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு காரியம். அதாவது விசுவாசிகள் இதை பங்கிடவே கூடாது, விசுவாசிகள் இதை ஸ்தோத்திரம் செய்து பிட்டு மக்களுக்கு இதை கொடுக்கக்கூடாது. ஒரு சபை தலைவர் மட்டும்தான் இதற்காக நியமிக்கப்பட்டிருக்கா, அவர் மட்டும்தான் வந்து இதை செய்யணும் அப்படின்னு பைபிள்ல இருக்குதா என்றால் இல்லை.
புரிஞ்சுக்கினீங்களா சத்தியத்தை? அப்ப ஒரு குறிப்பிட்ட சபை தலைவர் வந்துதான் இதை தலைமை தாங்கி இந்த அப்பரசத்தை பங்குடணும். ஒரு குறிப்பிட்ட சபை தலைவர் மட்டும்தான் சபையை தாங்கி ஆராதனையை தொடக்கி வைக்கணும், மெயின் செய்தியை தொடக்கி வைக்கணும், ஜப கூட்டத்தை தொடங்கி வைக்கணும் அப்படி என்று சபை தலைவருக்கு மட்டும்தான் இந்த பொறுப்பு, ஊழியக்காரங்களுக்கு மட்டும்தான் பொறுப்பு, உதவிக்காரங்களுக்கு மட்டும்தான் இந்த பொறுப்பு பைபிள்ல கொடுக்கப்பட்டதா என்றால் இல்லை. ஞானஸ்தானம் ஒரு சபை பாஸ்டர் மட்டும்தான், ஒரு முக்கியமான விசேஷிஷ்ட ஒரு ஊழியரை கொண்டு வந்து ஞானஸ்தானம் கொடுக்க வைக்கணும். விசேஷித்த ஊழியருடைய பந்தி இன்றைக்கு இருக்கிறது, விசேஷித்த ஊழியர் வந்து நம்ம மத்தியில் ஞானஸ்தானம் பிரதிஷ்டை செய்ய போறாரு அப்படின்னு விளம்பரம் செய்யறாங்க பாருங்க, அவருக்கு மட்டும்தான் இந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டதா என்றால் பைபிள்ல இல்லை. ஒரு சாதாரண விசுவாசி, ஒரு ஏழை விசுவாசி, படிக்காத விசுவாசி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி விசுவாசத்துல சத்தியத்துல அவர் உண்மையா இருக்கும்போது சாதாரண ஒரு விசுவாசி கூட ஒருத்தருக்கு ஞானஸ்தானம் கொடுக்கலாம், சாதாரண விசுவாசி கூட பந்திய பங்கெல்லாம் அப்படின்னு பைபிள் சொல்லுகிறது. பைபிள்ல ஒரு முக்கியமான நபர்கிட்ட மட்டும்தான் எல்லாம் இருக்குது, சபை தலைவர்கிட்ட ஊழியர்கிட்ட மட்டும்தான் இருக்குது, அவர் தான் தலைமை தாங்கணும் அப்படின்னு பைபிள்ல எங்கேயும் இல்லை. பிரியமானவர்களே, புரிந்து கொள்ள வேண்டும் என்ற சத்தியத்தை ஒன்று கொரிந்தியர் பத்து பதினாறை வாசித்து பாருங்க. ஒன்பதாவது காரியம் நான் நிறைவு செய்கிறேன், நேரம் பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கர்த்தருடைய பந்திக்கு நாம வரும்போது கால் கழுவித்தான் அந்த பந்தியை தொடங்கணும், இல்லை வருஷத்துக்கு ஒரு முறை கால் கழுவித்தான் அந்த பந்தியை ஆசரிக்கணும் அப்படின்னு கத்தோலிக்கத்தில் இருக்கிற அந்த முறைகள் சபைகளில் கடைபிடிக்கணும்னு ஆண்டவர் எழுதி கொடுத்தாரா என்றால் இல்லை. அதுவும் ஒரு முன்னுதாரணம். அதாவது அதில் ஒரு மெயின் செய்தியை கொடுத்து ஆண்டவர் காலை கழுவி அந்த முன்னுதாரணத்தை காட்டினாரு. ஆனால் இன்றைக்கு அதையும் பாரம்பரியமாக சடங்காக கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. பத்தாவது காரியம், மிக முக்கியமான காரியம், எந்த திருச்சபையில் யாராக இருந்தாலும் நீங்களும் நானும் பிரியமானவர்கள சத்தியத்தோடு உண்மையோடு பரிசுத்தத்தோடு ஒழுக்க சீர்கேடு இல்லாமல், அதாவது ஆண்டவருடைய சத்தியத்திற்கு மாறாக ஒரு சீர்கேட்டை கொண்டு வந்து விடாத விடாமல் சத்தியத்துக்கு புறம்பாக நம்முடைய வாழ்க்கை ஜீவியம் இல்லாதபடி நாம் இந்த பந்தியில பங்கு கொள்ள வேண்டியது அவசியம். ஒருவேளை ஒழுக்க சீர்கேடு, சத்தியத்துக்கு சீர்கேடு விளைவிக்கிறவர்கள் யாராவது அந்த பந்தியில பங்கு கொள்வாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு பந்தியை விளக்கலாமா என்றால் அறிவுரை சொல்லி விளக்கலாம். வேணாம் பிரதர், காத்துன்னு இருங்க அப்படின்னு சொல்லி, வேணாம் பிரதர் இதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லலாம். அது ஊழியராக இருந்தால் கூட போய் நேரில் போய் சொல்லலாம், விசுவாசம் இருந்தாலும் சொல்லலாம். ஏன்னா ஊழியர் மட்டும் அவர் விதிவிலக்கு அல்ல. ஒருவேளை ஒழுக்க சீர்கேட்டில் ஊழியர் இருந்தாலோ அவர் அந்த பந்தியை போய் பங்கிடக்கூடாது. ஐக்கியத்துக்கு பிளவாக அவர் கசப்பு வெறுப்பை வச்சுக்கின்னு சண்டை போட்டுக்கின்னு சபையில் பதவி வெறி எல்லா வெறியும் வச்சுக்கின்னு அவர் பந்தியை பங்கிடுறாருன்னா ஒரு விசுவாசி போய் அவர்கிட்ட சொல்லாமான்னா சொல்லலாம். பிரதர் வேணாம் பிரதர், ஸ்டாப் பண்ணுங்க. ஏன்னா கட்டாயமாக அதை செஞ்சு தான் ஆகணும்னு பைபிளில் சொல்லப்படல.
உணர்ந்து பார்த்து, புரிந்து பார்த்து, சோதித்து பார்த்து செய்யணும்னு தான் பைபிள் சொல்லுது. ஐக்கியத்தோடு செய்யணும்னு தான் பைபிள் சொல்லுகிறது அந்த பந்தியை. அப்போ ஒருத்தர் உங்கள் பந்தியை விளக்கலாமான்னா விளக்கலாம். ஆனால் அவர் மனம் திரும்பி வந்தால் அவரை ஏற்றுக்கொண்டு பந்தியை கொடுக்கலாம். இதை குறித்து இன்னொரு நாளைக்கு இந்த அதாவது ஒழுக்க நடவடிக்கைன்னு சொல்கிறாங்க பாருங்க, அதுலேயும் பல பாகுபாடுலாம் வந்து போச்சு, பல பார்ஷியாலிட்டி ஏற்றத்தாழ்வுலாம் வந்து போச்சு. ஆமாம், அதாவது ஊழியர் ஊழியரோட பிள்ளைங்கள்லாம் செஞ்சால் அவங்களுக்கெல்லாம் ஒழுக்க நடவடிக்கையே கிடையாது, அவங்களுக்கெல்லாம் பந்தியே விலக்கப்படுது. ஆனால் மற்றவங்களுக்கு இல்லைன்னா பந்திக்கும் பயன்படுத்த மாட்டாங்க, அவங்கள ஒதுக்கி வைப்பாங்க. ஆனால் விசுவாசி வந்து செஞ்சால் அப்படி, ஆனால் ஊழியரும் ஊழியரோட பிள்ளைங்க செஞ்சால் அவங்களுக்கு வேற மாதிரி ட்ரீட்மெண்ட், அவங்களுக்கு எந்த விளக்குதலும் இல்லை, எந்த ஒரு காரியமும் இல்லை. இதை குறித்து இன்னொரு பதிவில் நம்ம பார்க்கலாம். எனவே பிரியமானவர்களே, இந்த காரியத்தை திரும்ப திரும்ப அசை போட்டு பாருங்கள். சத்திய வெளிச்சத்தில் சத்தியத்தின்படி இந்த வார்த்தை பரிசுத்த ஆவியானவர் வேதத்தை கொண்டு நம்மோடு கூட பேசியிருக்கிறாரு. கர்த்தர் தாமே கிருபை செய்யணும். பந்தியினுடைய அந்த அந்த நினைவு கூறுதலை சரியாக உணர்ந்து புரிந்து அறிந்து மனம் திரும்பி விட்டு விட்டு அபாத்திரமாய் இல்லாதபடி நாம் எங்கு வேண்டுமானாலும் எத்தனை பேர் வேண்டுமானாலும் கூடி எந்த நாளில் வேண்டுமானாலும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் சபை தலைவர் மட்டுமல்ல யார் வேண்டுமானாலும் விசுவாசியாக நாம ஒரு சபையில கூடி இந்த பந்தியை அனுசரிக்கலாம், செய்யலாம் என்று பைபிள் சொல்லுகிறது. ஜெபம் செய்வோம். எங்கள் அதிகமான சீர பரலோக பிதாவே, ஆண்டவர் பந்தியினுடைய ஆழத்தையும் சத்தியத்தையும் நாங்கள் புரிந்து கொண்டு அதை வருகின்ற நாட்களில் சரியாய் எங்களுடைய வாழ்க்கையில உம்மை நினைவு கூறும் வண்ணமாக ஆண்டவரே உமக்கு பிரியமாய் வாழும்படியாக, அபாத்திரமாய் இல்லாதபடி உமக்கு ஏற்ற வண்ணமாய் வாழும்படியாக ஆண்டவரே அதில் பங்கு கொள்ளும்படியாக, அதனுடைய ஆழத்தை ஊழியர்களும் விசுவாசிகளும் புரிந்து கொண்டு செய்யும்படியாக எனக்கும் எங்களுக்கும் கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.